பொதுமக்களின் பார்வைக்காக பதிவு வழங்கப்படுகிறது. திருநெல்வேலி தருவை பிரிவு சாலை ஆரைக்குளம் முதல் ஜோதிபுரம் நாகர்கோவில் இணைப்பு சாலை வரை சுமார் 3 கிலோமீட்டர் நீளம் சாலையில் மக்கள் நடமாட முடியாத தரமில்லாத நிலையில் இன்று வரை குண்டுகுழியாக உள்ளது. இது சம்பந்தமாக புகைப்படத்துடன் 20/8/2022 மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் நெடுஞ்சாலை கோட்ட பொறியாளர் அவர்களுக்கும் மனு அளித்தேன். மேற்படி மனு மீது எந்த நடவடிக்கையும் இல்லாததாலும் எந்த பதிலும் இல்லாததால் எந்த பதிலும் அளிக்கவில்லை. இது சட்டவிரோதமாகும். அரசு ஆணை எண் 99 நாள் 21/9/2011 படி ஒரு மனுவிற்கு உரிய காலத்தில் மனு மீது நடவடிக்கை எடுத்து பதில் அளிக்க வேண்டும் என உள்ளது. 30 நாளில் தெரிவிக்க வேண்டிய உள்ளதை நெடுஞ்சாலை கோட்ட பொறியாளர்கள் கடைபிடிக்கவில்லை. இந்திய தண்டனை சட்டம் 166இன் படி கடமையை தவறிய குற்றத்தையும் செய்து முடித்துள்ளனர். மக்கள் நலனை முன்னிட்டு 7/12/2022 வழக்கு தாக்கல் செய்தேன். வழக்கு எண் WP number 27 எண் 898/2022 வழக்காகும். வழக்கு விசாரணையில் 12/12/2022 மேற்படி சாலை பாளையங்கோட்டை பஞ்சாயத்து உட்பட்டது என தகவல் வழங்கி வழக்கினை தள்ளுபடி செய்து வைத்தனர் நெடுஞ்சாலை பொறியாளர்கள். இந்த தகவலினை 30 நாட்களில் தகவல் வழங்காதது சட்டவிரோதமாகும். சுமார் 1 லட்சம் வரை செலவு செய்து வழக்கு தாக்கல் செய்து அந்த பகுதி மக்கள் பயன் பெறாமல் செய்து முடித்தனர் நெடுஞ்சாலை பொறியாளர்கள். இது சட்ட விரோதமாகும். நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு புகைப்படங்கள் மற்றும் மனுக்களும் இத்துடன் தகவலுக்காக இணைத்துள்ளேன். சென்னை உயர்நீதிமன்றம் அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள செய்தியும் இத்துடன் தகவலுக்காக இணைக்கப்பட்டுள்ளது. மனுவும் புகைப்படங்கள் அபிடவிட் தினமலர் செய்தி டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் செய்து பார்த்துக் கொள்ளலாம். என்றும் மக்கள் நலனில்.